ஆ ஆ
வணக்கம். நீர்வளம், நிலவளம், குடிமம் இழந்த சக்தி நாட்டை சக்தி மன்னர் பெற்று நீதியோரம் நேர்மையோரம் இல்லாமல் நல்ல ஆட்சி வருகிறேன். யார் அங்கே
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே! வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே! வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே!
போடா பூசணிக்கா, போடா பாவக்கா, போடா வெண்டைக்கா, போடா கொத்தரிக்கா, போடா சவுச்சவே, போடா கருணைக்காங்க, போடா முண்டோ.
போடா சொரக்கா, போடா பீன்ஸ், போடா கேரட்டு, போடா நூக்கிலே, போடா உருளைக்கிழங்கு, போடா சேப்பக்கிழங்கு, போடா.
வராங்க? யாரா முண்டா, யாரா தண்டோ? இந்த மார்க்கெட்டா இது?
இல்லைங்க,
இல்லை
சத்திரபுரம் செய்றீங்க, செய்யாதீங்க.
நேரத்தான் கதை செய்யலாம், உங்க தான் சரியா போகுது.
அரசவை அவை அரக்கின்றவை நல்ல வார்த்தை பேசுங்கடா.
மன்னர் வாழ்க.
மன்னர் வாழ்க.
மாலைய என் கைத்துல போடாம நீயா போட்டுக்கிறீங்க?
இந்த மாலை மீது சந்தேகம் பிறந்து விட்டது.
என்ன சந்தேகம்?
இந்த மாலை கட்டும் போது வெடி வச்சு மாலை கட்டிடுறாங்க.
வெடிகுண்டு அணுகுண்டு வைக்கிறாங்க.
இது தெரியாத கொண்டு வந்து உங்க கயிற்றுல போட்டு
போட்டு
போட்டி எத்தி செத்து புட்டா
நீங்க டமால்னு வெட்டி இறந்து விட்டால்
பாய கைவிடா.
போட்டோ இவர்கிட்ட
இந்த நாட்டு மக்களை யாரு கட்டி காப்பாத்துறது?
முடியாது முடியாது.
நாங்க செத்தா நாய் சத்தது போல ஒரு பக்கம் இஸ்து விட்டுருவாங்க.
ஆமா, உண்மைதான்.
உங்களை இஸ்து விட முடியுமா?
நான் மா மன்னன் ஆயிற்று.
அதான் தான் பரிசோதனை செய்து பார்த்தோம். இதுல வெடிகுண்டு கிடையாது. இந்த மாலை உங்களுக்கு சொந்தமான மாலை.
சொந்த பார்த்தானே நிக்காதீங்க. போடுறா மாலைய. மாலை கீவா போட சொன்னேன்.
நீங்க போடுறாங்க.
மாலை அடித்து என் திரு கழுத்துல போடுறா
மன்னர் வாழ்க,
போடுறா. மன்னர் வாழ்க.
போடுறா போடுறா.
மன்னர் வாழ்க.
என்னாச்சு உனக்கு?
டேய் பங்காளி, டேய் குண்டு காண்டா, ஐயோ குண்டு காண்டா, ஐயோ
ஓய் ஓ குண்டு காணுமே, ஐயோ குண்டு காணுமே, ஐயோ குண்டு காணுமே,
ஏய்
ஐயோ குண்டு காண்டா,
ஏய், தலைவர் வச்சுக்காதடா.
குண்டு காணுமே,
சண்டுடா சண்டு. ஐயோ
ஐயோ.
ஐயோ.
இந்த வார்த்தை பேசலாமா?
ஏங்க சொன்ன என்ன
இந்த வார்த்தை பேசக்கூடாது.
ஏ
இந்த வார்த்தை யாரும் பேசவே கூடாது.
தப்பு? என்ன தப்பு?
ஐயோன்னு சொன்னா எப்படி தாய் ஐயோடா
ஏ
ஐயோ
எம தர்மம் உயிரை பிடிப்பான். இந்த வார்த்தை யாருமே சொல்லவே கூடாது.
ஐயோ
அடியோடு மறக்கணும் மறக்கணும் மறக்கணும். டேய் சண்டுடா சண்டு, பூ சண்டு பூ சண்டு பூ சண்டு.
பூசண்டி.
மாலைக்கு சண்டு இருந்தாதா மாலைக்கு பெருமை, அது சண்டுக்கு பெருமை.
ஆமாங்க,
ஆமா, கொண்டு வர பணம் கொடுத்து டேய் வராங்க.
500 ரூபாய்.
ஒரு மாலை என்ன வர?
150 ரூபாங்க, 300 ரூபாய்.
ரெண்டு மாலை. அப்ப 8 ரூபாய் என்ன ஆச்சு?
நான் போய் எடுத்துட்டு செய்யறோம்.
டேய் ரெண்டு பேருமா செத்து செய்யா
ஆமா, எடுத்துக்கு செய்வோம்.
ஆமாங்க, ஆமா,
ஊங்கோன்றியா ஆமோதிக்கிறியா?
உண்மைதான், ஆமோதிக்கிறேன்.
செய்யலாமாடா?
ஏன்
மாபெரும் தவறா ஏன் தெரியாதா?
கஷ்டப்படுறேனே, ஏ சும்மா போயிடலாமா?
ஆஹா, ஏய்
அரசாங்க சொத்து அபகரிக்கவே கூடாது.
ஐயோயா, பக்கையா வச்சுக்கிறியா?
கூடாது.
மாபெரும் தவறு.
ஆ போயா, இருக்காது இருக்காது.
கணக்கு கணக்காக இருக்க வேண்டும், தவறாக இருக்கக்கூடாது. அது போராட்டம். அதான் கால தாமதம்.
எஜமா, எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுதுங்க.
10 ஆகி விட்டதா?
10 வருஷம் ஆச்சு. எனக்கும் குழந்தை இல்லை, என் பொண்டாட்டிக்கும் புள்ள இல்லைங்க.
ஏன் இருவருக்கும் குழந்தையே கிடையாது, புத்திரமே கிடையாது,
ஐயா, எங்க ரெண்டு பேருக்குமே குழந்தை இல்லைங்க.
இதுவும் கிடையாது.
போவாத கோவில் கிடையாது, இறங்காத கோலம் கிடையாது.
அப்படியா?
ஆமாங்க, எங்கெங்கயோ போறோம், எங்களுக்கு புத்திர பாக்கியமே இல்லை.
சைலன் குழந்தையே கிடையாது.
எங்க பெரியப்பா பார்த்து சொன்னாரு, ஏண்டா பையா அப்படி கிடக்குற, என்னங்க இப்படி கிடக்குறியே, ஊர்ல இருக்கிறவங்களாம் ஒரு விதமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க பெரியப்பா எனக்கு அறிவுரை சொன்னாரு.
உங்க பெரியப்பா யாரு பையா? பேசுறாங்க சொன்னாரு.
ஐயா, நான் என்னப்பா பண்ணிட்டேன்னு கேட்டேன்.
பெரிய பெரிய பார்த்து கேட்டு இருப்பேன்.
அவர் சொன்னாரு, டே பையா, 30 பாய் வாங்காது, ஒரு நாளைக்கு ஒரு பாய் மெரிடா, 30 பாய் மெரிச்சா உனக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும்.
பெருமை சொல்றா பாய் பெரிய சொன்னாரா?
ஆமாங்க, 30 பாய்ங்க.
30 பாய்.
நேரா வந்தவாசி போற பாய்க்கு கம்பெனிக்கு போயிட்டு 30 பாய் வாங்காது.
ஆமா,
ஐயா, ஒரு நாளைக்கு ஒரு பாயை போட்டு மெரிச்சுக்கின்னு இருக்கிறேன் ஐயா.
மெர்சிங்கிற.
29 பாய் மெரிச்சிட்டேன், 30வது பாய் மெரிக்கணும் இருக்குதுங்க.
ஆமா, ஒரு பாய் தான் இருக்கு. ஆமா,
என் பங்காளி மெட்ராஸ்ல செத்துட்டான், எனக்கு தஞ்சு வருதுங்க.
தந்தி வந்தது.
ஆமாங்க, நான் போய் ஆகணுமே என் பங்காளிக்கு உடல் பெருப்பாச்ச போய் ஆகணுமே சொல்லிட்டு என்னடா பண்றதுன்னு மூச்சு கேட்கிறேன்.
ஆமா, உணர்வு பாச்ச. ஆமா,
எதிர் விட்டு அக்குறாரு பார்த்து கேட்டேங்க, எப்பா நீங்க ஒரு நாளைக்கு மட்டும் இந்த 30வது பாய் மாரி நான் மெட்ராஸ்ல பங்காளி செத்துட்டான், நான் போய் வரேன் மெட்ராஸுக்குன்னு சொல்லிட்டு போனேங்க.
தேவா கேட்டிருப்ப. கிளம்பிட்ட மெட்ராஸுக்கு.
நான் மெட்ராஸுக்கு கிளம்பிட்டு ஐயா நான் போனேங்க. என் பங்காளிக்கு குழந்தை யாரும் கிடையாது கிடையாது.
யாரு கிடையாது.
என்ன பண்றது, என் பங்காளிக்கு நான் தான் கொல்லி போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கொல்லி போட வச்சாங்க.
கொல்லி போடணுமே வச்சிட்டாங்க.
நான் கொல்லி போட்ட பாவம் 16 நாள் ஒரு போய் விட்டாங்க ஐயா.
ஒரு பைதான் நீ கடுமையா இருக்குமே.
ஆமாங்க, என்ன கடுமையா தவ தவ தவன்னு ஒரு போய் இருக்கிறேங்க.
ஒரு பைது
காலையில 2 இட்லி சுட்டு வச்சுட்டு பேசன்ல வச்சுட்டு ஒரு பக்கெட்டு சட்னி ஒரு பக்கெட்டு சாம்பார் எடுத்தாந்து வச்சுட்டு நடு உண்டான வச்சு கருப்பூரை ஏத்திட்டு சிந்தாத சாப்பிட்டுறான்னு.
சாம்பார்
கருப்பூரை ஏத்திட்டு நிக்குதா நிக்குதான்னு பார்த்துட்டு சிந்தாத சாப்பிட்டு அதுல இருந்து பச்சை தண்ணி வாயில படாத தவ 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 தவன்னு ஒரு போயிட்டு.
சாப்பிட்டுருவேன். ஒரு பை இருக்க.
ஆமாங்க, எதுமா மணி 12 மணிக்கு பொன்னி அரிசி சாதம் ஒரு படி சாதம் வெடிச்சு வச்சுட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரசம் உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுட்டு பையா கருப்பூரம் ஏத்திட்டு சிந்தாத சாப்பிட்டுறான்னு.
ஆமா.
தெரியுமா? கற்பூரம் ஏத்திட்டு கற்பூரம் நிக்குதா நிக்குதான்னு பார்ப்பேன்.
ஆமா,
கற்பூரம் நின்ன உடனே சிந்தாத சாப்பிட்டு அதுல இருந்து தவ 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 தவன்னு ஒரு போயிட்டு.
சாப்பிட்டுருவேன். அப்படியே ஒரு போய் இருக்க.
ஆமாங்க. சாயங்காலம் என்ன பண்ணுவாங்க, 1 லிட்டர் பால் வாங்கியாந்து சுண்ட காய்ச்சி, ஆமாங்க, காப்பி போட்டு தருவாங்க.
காய வச்சு, ஆமா,
ஏ பையா நடுவுட்டாண்ட வச்சு சாப்பிட்றான்னு வாங்க. நடுவுட்டாண்ட வச்சுட்டு கற்பூரம் ஏற்றிட்டு அப்படியே கற்பூரம் நின்ன பிறகு அந்த 1 லிட்டர் பாலை எடுத்து குடிச்சுடுவேன்.
அது சாப்பிட்டுருவேன்.
அதுல இருந்து தவ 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 தவன்னு ஒரு பாயிண்ட் இருப்பேன்.
ஒரு பையன் இருக்கிற.
ஆமாங்க. நைட்டு 8 மணிக்கு 2 கிலோ ரவை வாங்கியாந்து உப்புமாவை கலாரிட்டு, ஏ பையா நடுவுட்டாண்ட வச்சு கற்பூரம் ஏற்றிட்டு சாப்பிட்டுறான்னு வாங்க. கற்பூரம் ஏற்றிட்டு கற்பூரம் நிற்கிதான்னு பார்த்துக்கின்னு இருப்பேன்.
ஆமா,
கற்பூரம் நின்ன உடனே 2 கிலோ உப்புமாவும் சிந்தாத துண்ணுவேன்.
அதையும் சாப்பிட்டுருவேன்.
ஆமாங்க. அதுல இருந்து தவ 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 தவன்னு ஒரு பாயிண்ட் இருப்பேன்.
கடுமையா இருக்க ஒரு பையன்
இப்படியே 16 நாள் இருந்து என் பங்காளிக்கு ஏமச்சடங்குகளை செய்து முடிச்சுட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வந்தங்க.
முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
வீட்டுக்கு வந்தாக்கா என் பொண்டாட்டி 3 மாசமாக்குறேன்.
பரவாயில்ல, கொடுத்து வச்சுடாச்சே, சந்தோஷம் வந்திருக்கு உனக்கு.
அளவில்லாத ஆனந்தம், அளவில்லாத சந்தோஷம்.
ஆமா ஆமா ஆமா.
எஜமா அப்படியே 10 ஆண்டு உருண்டு ஆச்சுங்க. 10 மாசம் அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு.
பொறுத்து போச்சு.
குழந்தை பிறந்த உடனே 5 மாசம் ஆச்சுங்க. ஜோசியர்கிட்ட போனேன் நான். போய் என் குழந்தை பிறந்த நேரம் நல்ல நேரமா கெட்ட ஜாதகத்தை கணிக்க போனேன்.
ஜாதகத்தை கணித்து பார்க்கிறேன்.
போன உடனே ஜோசியர் ஜாதகத்தை கணித்து பார்த்தார். கணித்து பார்த்துட்டு, ஏ பையா, உன் பையன் பிறந்துக்கிற நேரம் ஆகாத நேரத்தை பிறந்துக்கிறான்.
ஆமா.
அவன் வளர்ந்து வாழ திறந்து யாரை கூப்பிடுறானோ அவங்க பொட்டுன்னு கூடுவாங்க அப்படின்னு ஜோசியர் சொல்லிட்டாருங்க.
அடப்பாவி,
அங்கிருந்து வீட்டுக்கு வந்த எஜமா எங்க அம்மா என்ன பண்ணாங்க, அடுப்பான உக்காந்துன்னு மாட்டுக்கு கஞ்சி காய்ச்சிக்கின்னு இருக்கிறாங்க.
கஞ்சி காசுறாங்க அம்மா.
ஆமாங்க. குடு குடு குடுன்னு ஓடி போய் பாட்டின்னா எங்க அம்மா அடுப்பாண்டியே போட்டுன்னு போட்டாங்க.
அடப்பாவி.
என்னடா எங்க அம்மா செத்துட்டாங்களே, நீ எங்க அம்மாவை எடுத்து அடக்கலம் பண்ணிட்டு அப்படியே இருந்த எஜமா நாலு ஒரு மணி போய் ஒரு ஒண்ணுமா இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சான்.
ஆமா.
எங்க அப்பா ஏறு ஓட்டி ஏறு கலப்பி தூக்கின்னு தெருவில் வரான்.
நந்து வராரு.
நந்த வராரு. என் பையன் குடுக்குன்னு ஓடி போய் தாத்தான்னு காலை பிடிச்சாங்க ஓடி போய். எங்க அப்பா நடுத்த இல்லை ஏறு கலப்பி போட்டு செத்துட்டாரு.
அப்பாவும் செத்துட்டாரு.
எங்க அப்பாவும் செத்து விட்டாரு. எங்க அப்பாவும் எடுத்து அடக்கலம் பண்ணிட்டு இருக்கிறது யாரு? நானும் என் பொண்டாட்டி நான் இருக்கிறோம்.
இருபதா இருக்கீங்க.
எப்ப எங்களை கூப்பிடுவானோ, எப்ப நம்ம செத்து போடுவோமோ அப்படின்னு இதே மனக்கிளியாக்குது.
கிளியா இருக்கேன்.
எஜமா அரசாங்கத்துல வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போறமே குழந்தை ஒண்டியாக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கட்லாம் வாங்கிக்கின்னு போறேன்.
கம்ப்ளீட் நீ போற
வாங்கிக்கின்னு போனாக்கா என் புள்ள காணும்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி தேடிக்கின்னு வரா.
தேடி வராங்க. மகனாச்சு, ஒரு மகனாச்சு.
ஒரே ஒரு புள்ளியாச்சுன்னு தேடிக்கின்னு வரா. பக்கத்து தெருவுல இருந்து சந்தில குடுக்குன்னு ஓடியாந்த அம்மான்னு என் மொண்டாட்டியும் போட்டுன்னு பொண்டாட்டியும் என் மொண்டாட்டி எடுத்து அடக்கலம் பண்ணிட்டு இருக்கிறது நான் ஒரு ஆள் தாங்கிறேன்.
மனைவி செத்துட்டாங்க. ஒரு ஆள் தான்.
எப்ப என்னை கூப்பிடுவாங்க, எப்ப நம்ம செத்து போடுவோமோ, இதே சிந்தனையா வச்சுது.
இது யாருக்கு நீ?
ஆமாங்க, அரசாங்கத்துல வேலை செஞ்சு வீட்டுக்கு போனேங்க. குடுக்குன்னு ஓடியாந்த அப்பான்னா
ஏண்டா நீ சாகல?
எதிர் விட்டு அக்குறா செத்து போடுவோம்.
கம்மநாட்டி சொல்றவனுக்கு பக்கமாக இல்லை.
ஐயா என்னங்க வைக்கிறது? எதிர் விட்டு அக்குறாரு தெய்வங்க, என் தெய்வம், என் குடும்பத்துக்கு விளக்கு அவரு.
அப்படியா? பிறகு எப்படா
அவர் உருவ படத்தை எடுத்துட்டு வந்து நடு வீட்டுல மாட்டி ஐயா மாலை போட்டு தீவாத்திர காட்டு வரங்க.
போட்டு
ஐயா 30வது பாய் மெரிச்சவர் யாரு?
யார்?
எதிர் வீட்டு அக்குறாரு. அவர் போட்டுன்னு போட்டார்.
கம்மநாட்டி சொல்றவனுக்கு வெக்கமாக இல்லை.
ராத்திரி இது ராத்திரி நம்ம தாய் கிராமத்துல அருமையான சாப்பாடு மெத்த வீட்டுல சாப்பிட்டு வந்து படுத்த மாதிரி கனவு கண்டு ஓடியாடுறேன்.
ஆமா, எல்லாம் கனவு தானா?
ஆமா.
வராங்க, உனக்கு கனவு வரலாமாடா?
என்னங்க வரக்கூடாதுங்க.
யார்டா வந்தது?
என்ன பண்ணுறதுங்க? தூங்குறான் சொல்லுங்க.
யார் தூங்குறா?
துண்ணா தூங்குறான்.
உண்ட மழக்க தொன்று கூடுதான் அது போராட்டம்.
உண்டு வரக்கூடாது.
உனக்கு கனவு வரக்கூடாது. வர வேண்டும் என்றால் இதுதான் வர வேண்டும். வெற்றி பேச்சு வில கிடையாது.
வேலை கிடையாது.
பேசும் ஆபத்தவர்.
தவறு.
இதை விட்டு இதை தொடு எப்படி ஒன்று ஆண்டூர் கலைஞனுக்கு அழகான பெருமை இருக்கின்றார்.
ஆமாங்க.
என் மகள் பையன் கலைவரி.
ஆமா,
ஆமா, என் தம்பி இருக்கின்றான். இன்னொரு தம்பி ராஜபண்ணன். இருவர் காணவில்லை. இருவர் அரசுதாக அழைத்துக் கொண்டு வருகிறார்.
அப்படியே ஆகட்டும்.